பூம் பூம் பூஸ்டர் என்னன்னு சொன்னா மேடம், நம்ம பூம் பூம் பூஸ்டரை humic acid, fulvic acid, bio potash வளர்ச்சி ஊட்டு. அதை நீங்க ஒண்ணு இல்ல ஒரு கிராம எடுங்க, இவ்வளவு ஒரு கடுகு அளவு எடுத்துருங்க. ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு கடுகளவு மில்லிகிராம் போட்டு நல்லா சேக் பண்ணுங்க. அந்த ஒரு லிட்டர் தண்ணி பத்து கிலோ சாணி போட்டா எப்படி கருப்பா மாறுமோ அந்த அளவு மாறும். அதான் தங்க பஸ்பம். இதனுடைய வேலை என்னன்னு சொன்னா ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி வேர் வளர்ச்சியை தூண்டி பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு தரம் கொடுத்து வறட்சியை தாங்கி வளர்த்து தண்ணி இல்லாம இருந்தாலும் செடி வழங்க. ஏன்னா வேரோட்டம் நல்லா இருந்தா செடியினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கும். அந்த வேரோட்டத்தை உண்டு பண்றதான் பூம் பூம் பூஸ்டர். வேர் வளர்ச்சியை தூண்டும். அப்படி போட்டு அப்படி ஊத்துறேன்னு சொன்னா பழுப்பா இருக்கிற கண்ணு பச்சையாயிரும். Pure organic. DAP போட்டா டிஏபியோட கலந்து போடு, organic உரம் போட்டா organic உரத்தோட கலந்து போடுங்க, வேப்ப புண்ணாக்கு போட்டா வேப்ப புண்ணாக்கோட கலந்து போடுங்க. அது காத்துல பறக்க இல்லாட்டி சொட்டு நீர் பாசனம் வழியா கொடுத்துடணும். சொட்டு நீர் பாசனத்துல கரைச்சு கேட்டுவால் வழியா விட்டதுன்னா அது பாட்டு பாஞ்சிரும்.